Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். கடலை மிட்டாயை உண்பதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் எவையெனில், உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை அகற்றி கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்கப்படுவதன் மூலம் இதய நோய்கள் வராதவாறு இதயத்தை பாதுகாக்கின்றது. தோல் நோய்களை வரவிடாமல் தடுக்கின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. குழந்தைகளுக்கு எலும்பு மற்றும் உடல் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கின்றது. டிமென்ஷியா மற்றும் அல்சிமர்ஸ் என்கிற மறதி நோயை வரவிடாமல் தடுத்து மூளை நரம்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கொள்ள அவர்களின் இரத்த ஓட்டம் துரிதப்படுத்தப்படுவதுடன் கருவில் உள்ள சிசுவின் வளர்ச்சிக்கும் உதவுகின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. கால்ஸ்டோன்ஸ் என்கிற பித்தப்பை கற்களை வரவிடாமல் தடுக்கின்றது. மூளை நரம்புகளை அமைதிப்படுத்தி மனக்கவலை மற்றும் மன அழுத்தத்தை நீக்கி மனதை அமைதிப்படுத்துகின்றது. ஆக்னி என்கிற முகப்பரு மற்றும் ரிங்கிள்ஸ் என்கிற முகச்சுருக்கங்களை நீக்கி தோலிற்கு இளமை பொலிவை தருகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.